அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் குரூப் ஃபோர் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஆனால் ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஏன்னா வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு எலெக்ஷன் வரப்போது கண்டிப்பாக ஒரு பல்க் வேக்கன்சி இருக்கும். ஒரு ten thousand near ten thousand ten thousand plus இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் கொடுத்தது என்னவோ மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து வேக்கன்சி தான். ஒரு இருபது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஒரு பெரிய எக்ஸாம்னால் அது குரூப் ஃபோர் எக்ஸாம். இருபது லட்சம் பேர் எழுதக்கூடிய ஒரு எக்ஸாம். ஆனால் வேக்கன்சி பார்த்திங்கன்னா வேக்கன்சிலாம் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு குறைவான வேக்கன்சி தான் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த ரெண்டு வருஷம் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்துச்சு. டோட்டலாக பார்த்திங்கன்னா ஒரு இருபதாயிரம் வேக்கன்சி வந்து ஃபில் பண்ணாங்க. அதுக்கப்புறம்லாம் அந்த அந்த வேக்கன்சி பார்த்திங்கன்னா அவ்வளோ வரல. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆனால் ஒரு எலெக்ஷன் வருது, வேகன்சி பல்காக கொடுத்தா அவங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவ் இருக்கும் அப்படின்றத எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது எல்லாருமே. ஸோ ஒரு பெரிய ஏமாற்றம் தான். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ வேக்கன்சி இன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சப்போர்ட் நம்மளுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கான எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக பண்ணிடலாம். ஸோ அப்ளிகேஷன் டேட், அதாவது அறிக்கை நாள், இணையவழி விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி நாள் பார்த்திங்கன்னா இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ உடனே அப்ளை பண்ண வேண்டாம், ஒரு அஞ்சு ஆறு நாள் கழித்து அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஸ்டார்டிங்கில் அப்ளை பண்ணும்போது எரர், ஒரு சில ஆப்ஷன்ஸ் எரர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வாரம் வெயிட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தால் அதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து முப்பத்தி ஒன்று. ஸோ ஒரு மூன்று நாள் வந்து கரெக்ஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது எல்லோரும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ எக்ஸாம் டேட் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டி வரைக்கும் எக்ஸாம் டேட். ஸோ வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் அப்ளிகேஷன் வந்து ஃப்ரீயாக இருந்தால் கிளியராக கொஞ்சம் படிச்சுக்கோங்க. நம்மளும் வந்து அது படிச்சுட்டு அது சம்மந்தமாக வந்து வீடியோ வந்து கொடுத்துடலாம். நிறைய யூடியூப் சேனல் வந்து கிளியராக ஒரு ஷார்ட்டாக என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து போடுவாங்க. ஸோ விஏஓ பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி பதினைந்து. ஸோ ஜூனியர் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு கிட்டே இருக்குது, அவ்வளோதான். டைப்பிஸ்ட்டு பார்த்திங்கன்னா டைப்பிஸ்ட் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி நூறு vacancy typist. Short ஹேண்டை பொறுத்த வரைக்கும் ஸோ இதுதான் டோட்டல் vacancy. ஸோ அது இல்லாமல் வன காப்பாளர் இதெல்லாம் ஜஸ்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அது கிளியராக நம்ம வந்து போக வேண்டாம், பார்த்துக்கலாம். ஜஸ்ட்டு அப்படியே பார்த்துக்கோங்க. டோட்டல் vacancy வந்து கொடுத்துருக்காங்க மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து. ஸோ வேக்கன்சியெல்லாம் எல்லா ஆஃபீஸ்லேயுமே vacancy இருக்குது. இப்போ ஒரு டைப்பிஸ்ட்டு ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு டைப்பிஸ்ட்டு vacancy fill பண்ணாங்கன்னா அந்த இடத்துல ஜூனியர் வேக்கன்ஸ் vacancy பார்த்திங்கன்னா ஃபில் பண்ண மாட்டாங்க. அது ரெண்டு சேர்த்தி தான் ஒரு ஆள் பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படி தான் இருக்குது. இல்லை ஜூனியர் அசிஸ்டன்ட் போட்டாங்கன்னா டைப்பிஸ்ட்டு ஃபில் பண்ண மாட்டாங்க. ஒரு ரெண்டு ஆள் ஒர்க்கை பார்க்குற மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. வேக்கன்சிலாம் ஃபுல்லாக இருக்குது. ஸோ அது வந்து ஃபில் பண்ணுறதுக்கு அரசு வந்து முன் வரணும். ஸோ அதுக்கான பார்த்துக்கலாம். ஸோ நம்பிக்கையாக படிங்க. ஸோ vacancy இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சப்போர்ட் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து இருக்கும். Thank you.